Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to RBF channel. எங்களோட ஹோம்மேட் ப்ராடக்டில் அடுத்ததாக நாங்கள் தயார் செஞ்சுருக்கிறது ஸ்பெஷல் Vathakuzhambu mix. நம்ம வத்தக்குழம்பு செய்யும்போது சில சமயம் நேரம் இல்லாத காரணத்தினால சாம்பார் பொடியை ஆட் பண்ணிடுவோம். இனி அதை பற்றின கவலை உங்களுக்கு வேண்டாங்க. எங்கள் RBF ப்ராடக்ட்ல வத்த குழம்புக்காகவே தனியாக பவுடர் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எந்த விதமான வத்த குழம்பு செஞ்சாலும் எங்கள் RBF product தயார் செஞ்சிருக்கிற இந்த வத்த குழம்பு பொடியை அதோட சேர்த்துக்கலாம். இந்த பொடியில நாங்கள் எந்த ஒரு கலரிங் ஏஜென்ட்டோ இல்லை ப்ரிசர்வேட்டிவோ சேர்க்கல. அதே மாதிரி முன்னாடியே எந்த ப்ராடக்டையும் நாங்கள் ரெடி பண்ணி அதை சேல் பண்ண மாட்டோம். நீங்கள் எப்போ ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் தான் உங்களோட ப்ராடக்டை நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பிப்போம். ஸோ உங்களுக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் கிடைக்கும். இந்த பவுடரை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்கள் யூஸ்வலாக எப்பவும் பண்ணுற மாதிரி தான் சாம்பார் பொடிக்கு பதிலாக இந்த பவுடர் யூஸ் பண்ணுவீங்க. புளியோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா எங்களோட வத்த குழம்பு மிக்ஸை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அந்த கரைச்சிருக்க பேஸ்ட்டை புளியோட சேர்த்துடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது வத்த குழம்பு ஈவனா கட்டி இல்லாமல் இருக்கும். வத்த குழம்பு சமைக்கும் போதும் சரி, இல்லை சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போதும் சரி, நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கும் எங்களோட ப்ராடக்ட் தேவைப்படுதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.